வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. இப்போ நம்மக்கிட்ட ஒரு 3 ஏக்கரு நஞ்சை நிலம், அதாவது நெல் விளையக்கூடிய வயக்காடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. கிணறுலாம் பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி இருக்குது. தண்ணி வசதியான ஒரு ஏரியா. இப்போ நெல் நட்டு இந்த விளைஞ்சிருச்சு, அறுக்கிற பருவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். தண்ணிலாம் பாருங்கள் மேலாக இருக்குது. அதனால் தண்ணியே எதுவும் வராது. நஞ்சை நிலம்தான், வயக்காடு தான். இது எங்கே இருக்குன்னு சொன்னோன்னா ஏ வாடிப்பட்டி, தேனி மாவட்டம். தேனி மாவட்டம் ஏ வாடிப்பட்டியில் தான் இந்த இடம் இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பஸ் போகிற ரோட்டு மேலே இருக்குது. அதனால் ரேட்டு அதிகமாக சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் 35 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நெல் தான் விளையும். பாருங்கள், இங்கேருந்து பூராமே இப்போ அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. நல்ல விளைஞ்சிருச்சு. இப்போ ஒரு 4-5 நாளில் இந்த நெல் அறுத்துருவாங்க. இப்போ எல்லாம் மெஷின் வச்சு அறுக்குறாங்க. தண்ணி வந்து இப்போ அவங்க ஓட்டுறதே கிடையாது. வாய்க்காலில் தண்ணி வரும், அந்த தண்ணியை பாய்ச்சிக்கலாம். நமக்கு இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வேறு இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்லா மோட்ரு வேணும்னா நம்ம ஃப்ரீ சர்வீஸ்லேயே ஓட்டிக்கலாம். இல்லை நம்ம அப்படியே இருக்கட்டும்னு சொன்னால் நம்ம ஓட்டவே தேவையில்லை. வாய்க்காலில் தண்ணி வரும், அந்த வாய்க்காலை வச்சோம்னா நம்ம 3 போகம் நெல் நட்டுக்கலாம். 3 போகம் நெல் நட்டு சூப்பராக எடுக்கலாம். இது 3ஆம் போகம் தான் நெல் நட்டுருக்காங்க. இப்போ இது வந்து அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மழை காலம் இப்போ தொடங்கிடுச்சுல, ஒன்று மழை காலம் வந்தோமே ஒரு நெல் விளை வாங்க நடுவாங்க. இதேமாரி அறுத்துட்டா அடுத்த ஒரு நெல், அதுக்கு அடுத்த ஒரு நெல், வருஷத்துக்கு 3 தடவை நெல் நடுவாங்க. அப்படியே பூராமே நஞ்ச நிலம்தான். சும்மா தார் ரோட்டு மேலேயே இருக்குது. நம்ம ரொம்ப தூரம்லாம் போகல. தார் ரோட்டில் ரொம்ப அகலமான ஏரியா. டக்குன்னு அப்படியே வீடுக்கு இங்கேயே கூட வீடு கட்டி இந்த 3 ஏக்கரும் சூப்பராக பண்ணி நம்மளே இங்கேயே குடியிருந்துக்கலாம், விவசாயமும் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான இடம். இடையில ஒரு வாய்க்கா போகுது. இந்த போகுது பாருங்கள், இந்த கரை மேலே தான் ஒரு வாய்க்கா போகுது. வாய்க்கா ஒட்டியே கிணறு. கிணறுல நீங்கள் பார்த்தீங்களா மேலாக தண்ணி கிடக்கும். இதான் அந்த வாய்க்கா கரை. நம்ம இங்கே ஒரு அழகான ஒரு வீடை போட்டு இந்த 3 ஏக்கர் நமக்கு கைக்கு அடக்கமானது. பக்கத்துலேயே நிறையா வேலைக்கு ஆள் கிடப்பாங்க. அவங்கள வச்சு நம்ம வேலையும் பார்த்துக்கலாம். இடம் ஒரு சூப்பரான இடம். நீங்கள் நேரடியாக வந்தீங்களாக்கும் உங்களுக்கு பிடிக்கும். காட்டுறேன், இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு நம்ம பார்த்து ரேட்டு அதிகமாக சொல்லியிருக்காங்க. நம்ம உட்காந்து பேசினோம்னாக்க குறைச்சிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம நேரடியாக போய் உட்காந்து பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக விலை குறைச்சி தருவாங்க. நெல் பாருங்கள் எப்படி விளைஞ்சிருக்குண்டு. இது மாதிரி நம்ம வாங்கி விவசாயம் பண்ணிவிட்டு அப்படியே இயற்கையோட ஒரு லைஃப் இருக்கும். அந்த மாதிரி ரோட்டு மேலே வீடு வேறு ரோட்டு மேலே இருக்குது. ரோட்டு இங்கே ஒரு வீடை கட்டிட்டோம்னாக்கும் ரோட்டு மேலே போக்குவரத்துக்கும் இடைஞ்சல் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இடம் 3 ஏக்கருமே நெல் தெரியுது பாருங்கள். இது கம்ப்ளீட்டாக 3 ஏக்கர் உங்களோட இடம்தான்.
நல்ல நல்ல நெல் ஒன்று 2 நாளில் அறுத்துருவாங்க. மெஷின் வச்சு தான் அறுப்பாங்க. விவசாயத்துக்கு இப்போ எல்லாமே மெஷின் வந்துருச்சு. டிராக்டரும் இங்கேயே வாடகைக்கு எடுத்துக்கலாம். பூரா உழுது கொடுத்துருவாங்க, எல்லாம் இது பண்ணிடுவாங்க. மெஷின் வந்து அறுத்து நெல்லெல்லாம் ரெடி பண்ணி நமக்கு தேவையான அளவு சாப்பாட்டுக்கு வச்சுட்டு மிச்சத்தை அப்படியே விற்றுடலாம். பாருங்கள், நெல் சூப்பராக விளைஞ்சிருக்கு பாருங்கள். இது நேரடியாக நீங்கள் வந்து பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு இந்த இடம் உண்மையிலே ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான இடம். பார்க்க பார்க்க நல்லாயிருக்கும். தண்ணி பாருங்கள், இந்த டயத்தில் கூட நமக்கு தண்ணி ஃபுல்லாக பாயுது. வெயில் காலத்தில் மே ஜூன்லேயே நல்லா தண்ணி பாய்ஞ்சி நெல் விளைஞ்சிருக்கு பாருங்கள். இது நான் இந்த வீடியோ எடுத்ததுலேருந்து ஒரு 3-4 நாளில் அறுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க தோட்டத்துக்குறாங்க. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸு அப்படியே ஓட்டிக்கலாம். பாருங்கள், இதுதான் ரோடு, தார் ரோடு, பஸ் போகிற ரோட்டு தான் இது. பஸ் போகிற ரோட்டு மேலேயே இருக்குது. ஆனால் என்றைக்கா இருந்தாலும் நம்ம இன்றைக்கி வாங்குகிற ரேட்டு இதுக்கு கீழே குறைச்சி இங்கிட்டு இறங்கவே இறங்காது, கூடத்தான் ஆகும். நம்ம அதை வீடு கீடு இங்கனக்குள்ளே கட்டி குடியிருந்திருக்கு ஒரு சூப்பரான இடம். போக்குவரத்து பக்கத்தில் தான் ஊர் இருக்குது. பாருங்கள், ரோடு அருமையான ரோடு. இதுக்கு இடையில ஒரு வாய்க்கா போகுது, தண்ணி போகிற வாய்க்கா. நம்ம அதுக்கு ஒரு பாலம் மாரி அவங்கள கவர்மெண்ட்லேயே போட சொன்னோம்னாக்கா ஒரு பாலம் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம அந்த பக்கம் போக வர இது பண்ணிக்கலாம். நல்ல ஒரு செழிப்பான ஏரியா, தண்ணி வசதி உள்ள செழிப்பான ஏரியா. அதுதான் அந்த வாய்க்கா. இந்த மரம் தெரியுது பாருங்கள், அதுதான் அந்த இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது பாருங்கள் நெல். இந்தா இதுக்கு நேரம் ஏரி அந்த பக்கம் போகணும். இது இடையில ஒரு சின்ன வாய்க்கா இருக்குது. நம்ம மேலே இது போடணும்னா போட்டுக்கலாம். பாருங்கள், அந்த தூரத்து வரைக்குமே தெரியுது பாருங்கள். அது பூராமே உங்களுடைய இடம் தான். அந்த பக்கத்தில் ஒரு பில்டிங் தெரியுது, அதான் ஊர். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.